ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
மனிதனுக்கு ஆறுதல். யோபுவின் நண்பர்களை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வெறுப்புதான் ஏற்படுகிறது. ஆனால் அவர்களும் யோபுவை போல இறைபக்தி மிகுந்தவர்கள் என்பது தெரிகிறது. அவர்களுக்கு அதிகமான தேவ வைராக்கியம் இருந்ததை அவர்களின் நீண்ட சொற்பொழிவுகள் விளக்குகின்றது. அவர்கள் தேவனை குறித்தும் அவருடைய நியாயங்களை குறித்தும் சொன்ன பல விஷயங்கள் மிக சரியானவையே. ஆனால் அவர்களின் தேவ பக்தியும் வைராக்கியமும் தேவனுக்காக பரிந்து பேச தூண்டியதே அன்றி தங்கள் நண்பனுக்காக பரிந்து பேச தூண்டவில்லை. தேவன் தவறே செய்ய முடியாத பரிசுத்தர் என்பதை அவர்கள் அதிகமாக வற்புறுத்த விரும்பினார்கள். ஆனால் அந்த நோக்கத்தை நிறைவேற்ற யோபுவை அவர்கள் மகா பாவியாக சித்தரிக்க துணிந்தார்கள். தேவனுடைய நீதியை குறித்த அவர்களின் பார்வை சரியானதே. ஆனால் யோபுவையும் அவனுடைய நீதிமான் வாழ்க்கையையும் அநீதியானது போல காண்பிக்க அவர்கள் காட்டிய தீவிரம் மிகவும் தவறானவை. அவர்களுடைய உண்மையான நோக்கம் தேவனை மகிமைப்படுத்துவதோ அவருடைய நியாயங்களை உயர்த்தி பிடிப்பதோ அல்ல. யோபுவை சாதாரணப்படுத்தி காண்பித்து அவனை மறைமுகமாக காயப்படுத்தி மகிழ்வதே அவர்களின் நோக்கம். ஆனால் முடிவை பார்க்கும்போது கடவுளுக்காக வாதாடும் வக்கீல்களாக அவர்கள் நின்றதை தேவன் கனம் பண்ணவில்லை. மாறாக அவர்கள் மேல் கோபமே அடைந்தார். ஏனென்றால் அவர்கள் யோபுவின் பாடுகளைக் கண்டு அவனுக்காக ஆறுதல் வார்த்தையை பேசாமல் மாம்சீக வைராக்கியத்தில் தேவனை மெச்சிக் கொண்டிருந்தார்கள். தேவ வைராக்கியமும் மிகுந்த தேவ பக்தியும் நமக்கு அவசியம் தேவை. ஆனால் அவைகள் இன்னொரு மனிதனை நேசிக்கவும் தேற்றவும் நம்மை பலப்படுத்தவும் வேண்டுமே ஒழிய மற்றவர்களை அருவருக்க தூண்டும் விஷயங்களாகிவிடக்கூடாது. தேவ வைராக்கியத்தின் வெளிப்பாடு மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதில் விளங்க வேண்டுமே அன்றி மட்டம் தட்டுவதிலோ புண்படுத்துவதிலோ விளங்கக்கூடாது. சிலருடைய தேவ பக்தி தேவனை உயர்த்துவதை போன்று காட்சியளித்தாலும் மறைமுகமாக பிறரை தாழ்த்தி பார்க்க விரும்பும் ஒரு மாய்மால செயலாகவே உள்ளது. மனிதனை வெறுப்பதின் வாயிலாக நம்முடைய தேவ அன்பை வெளிப்படுத்த விரும்பினால் அந்த தேவ அன்பு தேவ அன்பாயிராது. சிந்தனைக்கு: கிளையை வெறுத்து மரத்தை நேசிக்க முடியுமா? மனிதனை வெறுத்து இறைவனை நேசிப்பது நிஜமாகுமா? கிளையை வெறுத்து மரத்தை நேசிக்க முடியுமா? மனிதனை வெறுத்து இறைவனை நேசிப்பது நிஜமாகுமா?